இன்னைக்கு நம்மளோட எமக்கு தொழில் கவிதைக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு கவிஞர் Arunbarathi அவர்கள். வணக்கம் சார். உங்களோட புதிய பானையில் பழைய சோறு இந்த கவிதை தொகுப்பு வந்து நம்ம எல்லாருமே வந்து தொலைச்ச ஒரு கிராமத்து வாழ்க்கைய சொல்ற மாதிரி இருக்கு. கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வந்தது எப்படி இருக்கு?
கிராமத்துக்கும் நகரத்துக்குமான ஒப்பீடு அப்படிங்கும்போது நிஜமாவே நம் நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் நீங்கள் உட்பட எல்லாருமே வந்து நம்ம வந்து கிராமத்து வாழ்க்கை இழந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னா வந்து கிராமத்து வாழ்க்கை அப்படிங்கும்போது வெறுமனே அந்த வந்து இயற்கையான காற்று, வயல்வெளிகள், அந்த மாடு கண்டு, அந்த சுற்றுப்புற சூழல் அதை மட்டும் நான் சொல்லலை. அந்த மக்களுடைய பண்பாடு, அந்த மக்களுடைய வாழ்க்கை, அந்த மக்களுடைய கலாச்சாரம், ஒரு வெள்ளந்திரித்தனமான இருக்கக்கூடிய அந்த பந்தபாசம். இன்னைக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேருந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அடுத்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் கூட யார் யாருன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கையாக இல்லாமல், ஒருத்தனுக்கு அங்கே ஒன்று அப்படின்னா வந்து ஓடோடி வந்து செய்யக்கூடிய அந்த பாசம், நேசம் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகரங்களில் பார்க்க முடியறதில்ல. அது கொஞ்சம் கொஞ்சமாக கிராமங்களையும் செத்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் வேதனையான விஷயம். அதுதான் நான் இந்த புத்தகத்தில் பதிவு பண்ணேன். இந்த வாழ்க்கை அப்படின்றது வந்து நான் வாழ்ந்த வாழ்க்கை மட்டுமல்ல, என் முன்னோர்கள் வாழ்ந்த அத்தனை பேரோட வாழ்க்கை. நான் அதனால தான் இந்த புத்தகத்தில் எழுதியிருப்பேன், ஒரு இடிபாடுகளுக்குள் சிக்கிய வீட்டுக்குள் தன் தாய் தந்தையின் புகைப்படத்தை தேடிச் செல்கிற ஒரு அப்பாவி சிறுவனைப் போல் என் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் மிச்சங்கள் தேடி மீண்டும் என் கிராமத்துக்குள் சென்றேன் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தில் நான் ஒரு வரி எழுதியிருப்பேன். இங்கே இந்த வாழ்க்கையில் இருந்தக்கூடிய அந்த ஊர் பெரியதனம் இன்னைக்கு இல்லை. நாங்கள் சின்ன வயசில் விளையாண்ட அந்த குண்ணாங்குண்ணாங்கூர் இன்னைக்கு இல்லை. ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒத்தப்பூ பூத்தாச்சி இல்லை, கால் தாண்டி இல்லை, கபடி கபடி இல்லை, ஒத்தையா ரெட்டையா இல்லை, பேந்தா குண்டு இல்லை, குழிக்குண்டு இல்லை, சுகப்பிரசவம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் சிசேரியனுக்கு போயிட்டாங்க. மருத்துவச்சி இல்லை. மருத்துவச்சியை வந்து தலைவலி, காய்ச்ச, கையில் புண்ணுருச்சு, பாம்பு கடி, எது விஷக்கடி எதுவாக இருந்தாலும் ஒரு போகிற போக்கில் வைத்தியம் சொல்லிட்டு போகக்கூடிய அந்த மருத்துவச்சி இன்னைக்கு இல்லை. எல்லாத்துக்குமே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போகக்கூடிய ஒரு நிலைமை உருவாயிடுச்சு. உணவு கம்பு, தெனை, சோளம் அப்படின்னு சொல்லி தானியங்கள் வச்சுட்டு சாப்பிட்ட அந்த சாப்பாடு இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் ஆயிடுச்சு. விவசாய வாழ்க்கை, உழவு மாடு போட்டு தும்பு வெள்ளக்கை எல்லாம் வச்சு நேக்கா கட்டி முதல் நாள் ராத்திரியே எல்லாத்தையும் எடுத்து வச்சு அடுத்த நாள் காலையில் கோழி ஊப்பிட எழுந்திரிச்சு அந்த பட்டறையில் கொழுவுக்கு கூறு செஞ்சு அந்த மாடுகளை கூட்டிட்டு போயிட்டு அந்த உழவு காட்டில் போயிட்டு உழவு பார்த்த அந்த வாழ்க்கை இன்னைக்கு போயிடுச்சு. இன்னைக்கு வந்து டிராக்டரில் உழவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாயிடுச்சு. ஒன்றா ஒன்றா உட்காந்து கூட்டாஞ்சோறு சாப்பிட்ட அந்த வாழ்க்கை இன்னைக்கு போயிடுச்சு. இன்னைக்கு வந்து அப்பா எந்த நேரத்தில் சாப்பிட்றாருன்னு தெரிய தெரிய மாட்டேங்குது, அம்மா எந்த நேரத்தில் சாப்பிட்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, குழந்தை எந்த நேரத்தில் சாப்பிட்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு கூட்டாஞ்சோறு அப்படிங்கிற அந்த வாழ்க்கை இல்லை, ஊர் பெரியதனம் இல்லை, கீத்து கொட்டகை சினிமா இல்லை. எல்லாம் வந்து இன்னைக்கு ஊர்கள்லையே சினிமாக்கள்லாம் அந்த மால் மாதிரியான சினிமாக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நான் வாழ்ந்த கிராமத்துக்குள்ளே நான் போய் பார்த்த வாழ்க்கையே இன்னைக்கு நிறைய முரண்பாட்டாகி போச்சு. நிறைய நாட்டுப்புற கலைகள் இன்னைக்கு செத்து போச்சு. கரகாட்டம், களியலாட்டம், கும்மியாட்டம், குதிரையாட்டம், பொம்மலாட்டம், சக்கக்குச்சி ஆட்டம், மான் கொம்பாட்டம், ராசாராணி ஆட்டம், இப்படி அத்தனை ஆட்டங்கள் இருந்தது. இன்னைக்கு எல்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் ஆகிடுச்சு. அப்போ இந்த வழிகள்லாம் தான் நான் இந்த புத்தகத்தில் பதிவு பண்ணேன். இந்த வாழ்க்கையெல்லாம் வந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து ஓரளவுக்காவது நான் அனுபவிச்சிருக்கேன். அல்லது நான் சில விஷயங்கள் அனுபவிக்கலாம் கூட எங்கள் அம்மா அப்பாட்ட எங்கள் தாத்தா பாட்டிலாம் கேட்டு தெரிஞ்சிருக்கேன். எனக்கு அடுத்து வரக்கூடிய என் பிள்ளைகளுக்கோ என் பேர பிள்ளைகளுக்கோ அல்லது எனக்கு அடுத்து ரெண்டு மூணு தலைமுறைகளுக்கோ இப்படிலாம் ஒரு வாழ்க்கை இருந்துச்சா அப்படின்னு கூட அவங்களுக்குலாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம இழந்துட்டு நிற்கிறோம். அது வந்து என்னன்னைக்கு நினைக்கும் போதும் அந்த வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு அலாதி சுகம்தான். இது வந்து இந்த புத்தகத்தினுடைய நோக்கமே அடுத்த தலைமுறைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்றத கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதான்.
உங்க பாடல் ஒண்ணுல வந்து இந்த டங்கா டங்கா அப்படின்ற வார்த்தை அப்படின்னா என்ன அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்கணும்.
இது நிறைய பேர் கேட்குறாங்க, டங்கா டங்கா, தல்லே தில்லாலே, நகை நகை நகை, இப்படி ஜிஎஸ்டி அப்படி எல்லா வார்த்தைகளும் இதாக இருக்குது அப்படின்ட்டு. அதில் ஒன்றும் இல்லை. என்னென்னா வந்து பாடல்கள் அப்படிங்கும்போது வந்து என்னென்னா ஒரு முதல் வரி வந்து ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் கேட்சிவாக பிடிக்கிற மாதிரி வரிகள் போடணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே விரும்புவாங்க. இசையமைப்பாளரும் இயக்குனரும் அதுதான் பெரும்பாலும் விரும்புவாங்க. viswasam திரைப்படத்தை பொறுத்த மட்டும் என்னென்னா வந்து சிவா சார் வந்து எனக்கு பாடல் கொடுக்குறதா பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டாரு. ஒரு சுச்சுவேஷன் சொல்லி இந்த மாதிரி ஒரு நெல்லுக்கட்டு போரடிக்க போகிற இடம், அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அவங்கெல்லாம் வந்து களைப்பு தீராமல் இருக்கிறதுக்கெல்லாம் பாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பாடல் வந்து பண்ணணும் பாரதி, நீங்கள் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ என்னென்னா சிவா சார் எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த வரிகளை வந்து இமான் சார்கிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. இப்போ வந்து எழுதி டியூன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ டியூன் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம எழுதி கொடுக்குறதுன்றது ஒரு முறை. நம்ம எழுதி டியூன் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம வந்து அவங்களுக்கு இசையமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல சந்தக்கட்டில் எழுதணும். அப்படி எழுதும்போது எனக்கு வந்து என்னென்னா இந்த சின்ன வயசில் டங்கா டங்கான்னு குழந்தைங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த விளையாடிக்கிட்டு இருந்த அந்த ஒரு ஞாபகம் வந்தது. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா அந்த டங்கா டங்காவை ஒரு சவுண்டிங்கான வார்த்தையை வச்சுக்கிட்டு டங்கா டங்காவை நான் பாட்டில் வைக்கல, டங்கா டங்கான்னு சும்மா ஒரு மீட்ரு மாதிரி வச்சுக்கிட்டேன். டங்கா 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 டானே டிகிர டங்கா டிகிர டங்கா டிகிர டங்கா டானே அப்படின்னு சொல்லி சும்மா வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒத்த நொடி ஒன்றை கண்டு நெஞ்சில் சூற காத்து சுற்றி சுற்றி வீசுதடி கண்ணை காட்டி தேத்து உச்சந்தலை சுத்துதையா ஒன்றை வந்து பார்த்து உத்து பார்த்து உத்து பார்த்து குளிக்க வச்சேன் நேத்து அப்படின்னு ஒருத்தங்க மாதிரி ஒருத்தர்.
அம்மிக்கல் நீ தான், அம்மிக்கல் நீயானா தேங்காய் சில்லா வந்துடுவேன், ஆட்டுக்கல் நீ தான்னா மாவரைச்சி தந்துடுவேன், தண்ணி செம்பு நீ தான்னு தாகம் போல் வந்துடுவேன், தொழுவு கொம்பு நீயானா கொக்கி போட்டு நின்றுடுவேன். அப்படி ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ஒரு கிராமிய பின்னணியில் அந்த பாட்டு எழுதினேன். அது வந்து சிவா சார் வந்து இமான் சார்கிட்ட போய் கொடுத்த உடனே இமான் சாருக்கு வந்து அந்த மேல் எழுதியிருந்த அந்த டங்கா டங்காங்கிற வார்த்தை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதை வச்சுக்கிட்டே அவர் டியூன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் வந்து சிவா சார் எனக்கு வந்து ஒன் வீக் கழிச்சு ஃபோன் பண்ணி கே கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பாடலை வந்து அவருடைய மொபைலில் வந்து எனக்கு ஹெட்ஃபோனில் போட்டு காமிச்சார். சார் இந்த மாதிரி பாட்டு உருவாயிருக்கு பாருங்க அப்படின்னாரு. அப்புறம் கேட்டேன், சார் டங்கா டங்கானே வச்சுட்டீங்களே சார், இது சூப்பராக இருக்குது சார், டங்கா டங்கா கேட்குறக்கே நல்லா இருக்குது சார், எல்லாம் டங்கா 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 டங்கானே ஃபிக்ஸ் பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டே டங்கா டங்கா பாட்டு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
பழக்கம் உங்களுக்கு வந்தது?
கவிதைக்கான ஆர்வம் வந்து கிட்டத்தட்ட பள்ளி நாட்கள்லேயே துவங்கிருச்சு. ஆனால் வந்து ரொம்ப சரியாக நான் கவிதைகள் எழுத ஆரம்பித்த காலகட்டம் எது அப்படின்னா வந்து அப்பாவோட மரணத்திற்கு பின்னாடி தான். நான் ப்ளஸ் டூ படிக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். அவர் வந்து மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மாட்டு வண்டியில் மண் எடுத்துகிட்டு இருந்தார். அப்படி மண் எடுக்கும்போது ஒரு கட்டி வந்து அவரோட ம தலையில் பட்டு மயங்கி கீழே விழுந்துட்டாரு. அந்த மண் வந்து அப்படியே உயிரோட போட்டு மூடிடுச்சு. இந்த ஒரு விபத்து வந்து எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு வலியையும் ஒரு மிகப்பெரிய காயத்தையும் ஏற்படுத்துச்சு. அதனால தான் நான் பல இடங்கள்ல சொல்லியிருப்பேன், நான் வந்து காதல்ல இருந்து கவிதை எழுத ஆரம்பிக்கலை, காயத்துலேருந்து தான் கவிதை எழுத ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அப்போ நான் வந்து எழுதின கவிதை தான், மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு தென்னாட்டு சிங்கம் போல வண்டியில வருவாரு எங்கப்பா, உருமாலை கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள வந்து புட்டா ஊரே வச்சகன்னு வாங்காம பார்த்துருக்கோம், சிங்கம் போல எட்டு வச்சு சிறுத்தை போல நடந்து வந்தா காத்து கூட கொஞ்ச நேரம் காத்திருக்கும், பள்ளிக்கூடம் போக புக்கு நோட்டு வாங்க காசு பணம் வேணும்னு எங்க அப்பா கிட்ட கேட்டேன், மாட்டு வண்டியில மண்ணள்ளிட்டு பணத்தோட வாரேன்னு போனவரு எங்க வாழ்க்கையில மண்ணை தள்ளிட்டு பணமாக வந்தாரு, மாட்டை ஓட்டிக்கிட்டு எங்க அப்பா போனாரு, எங்க அப்பாவை ஏத்திக்கிட்டு மாடு வந்துச்சு. ஒரு உசுரை எடுத்ததுனால ஒரு குடும்பமே நடைபணமா தெரிகிறது, தெரியுமோ தெரியாதோ எங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போட்ட அந்த சாமி வாழ்க அப்படின்னு சொல்லி நான் வந்து அதை கவிதையா நினைச்சு எழுதல, எனக்குள்ள தோன்றின உணர்வுகளை எழுதி பார்த்தேன். இப்படி எழுத துவங்கினது தான் என்னுடைய கவிதைகள். அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கூடங்கள்ல பேச்சாளராக இருந்தது, அப்புறம் வந்து நண்பர்கள்லாம் உற்சாகப்படுத்தினது, அதெல்லாம் சேர்ந்து அதுக்கப்புறம் பாடல்கள் மேல ஒரு ஆர்வம் வந்தது. அதுக்கப்புறம் அப்படி நிறைய கவிதைகள் எழுத ஆரம்பிச்சேன்.
கலப்பை பத்து நாளைக்கு முன்னாலேயே முன்பணம் வந்துரும் அப்பாவுக்கு உழவுக்கு வர சொல்லி. உழவு காட்டுக்கு அப்பா தயாராகிறதே தனி அழகு. கலப்பைய தொடச்ச சுத்தம் செஞ்சு பட்டறையில குழவுக்கு கூர் செஞ்சு லம்பாடி மயிலை ரெண்டுக்கும் லாடங்கட்டி மாடுகளுக்கு மணி கட்டி கொம்புகளை சீவி விட்டு எண்ணெய் தடவி கழுத்துல கழலை இருந்தா மருந்து வச்சு தும்பு பிரிச்சு மொளக்குச்சி செதுக்கி சக்கரங்களுக்கு மச போட்டு சாட்டு கம்புக்கு குஞ்சங்கட்டி பருத்தி விதை ஆட்டி மாடுகளுக்கு தண்ணி காட்டி விட்டுட்டு நேக்கா கலப்பை எல்லாத்தையும் மொத நாள் ராத்திரியே வண்டியில எடுத்து வச்சு எப்படா கூவும் சேவல்னு ஏதோ திருவிழாக்கு போற மாதிரி கொட்ட கொட்ட முழிச்சு கிடப்பாரு. சேவல் கூவுறதுக்கு முன்னாலேயே மாடுகளை வண்டியில பூட்டிக்கிட்டு அம்மா கிண்டி வச்ச சோளக்களிய தூக்குல போட்டுக்கிட்டு உழவு காட்டுக்கு கிளம்பிடுவாரு. இப்பவும் எங்க ஊர்ல உழவு நடக்குது. பத்து நாளைக்கு முன்னாலேயே உழவுக்கு வர சொல்லி முன்பணம் போயிருது டிராக்டருக்கு. சினிமாவில் வந்த முதல் வாய்ப்பு, அந்த தருணம் எப்படி இருந்தது?
சினிமாவில் வந்து எனக்கு எடுத்த உடனே எல்லாமே எந்த வாய்ப்புமே அப்படி பெரிய வியக்க வைக்கிற வாய்ப்போ இல்லை ஒரு அதிர்ஷ்ட தேவதை வந்து என்னுடைய கதவுகளை தட்டி எனக்கு வாய்ப்பு வந்துருச்சோ அப்படிலாம் என்னால் சொல்ல முடியாது. எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு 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 தான் கிடச்சிது ஒவ்வொன்றுமே. இப்படி ஏதாவது ஒரு படத்தில் நம்ம ஒரு பாடலாவது எழுதிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி நான் ஏங்கிக்கிட்டு இருக்க ஒரு தருணத்தில் தான் விஜய் ஆண்டனி சார் வந்து எனக்கு வந்து என்னை நம்பி கிட்டத்தட்ட அண்ணாதுரை படத்தில் முழு பாடல்களையும் கொடுத்தார். ஒரு பாட்டு கூட எழுத மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருந்த போது ஒரு படத்தினுடைய ஒட்டுமொத்த பாடல்களையும் கொடுத்து என் திரைப்பயணத்தில் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் அவர் தான். அந்த வகையில் எனக்கு தங்கமா வைரமா பாடல்ல இருந்து தான் என்னுடைய திரை வாழ்க்கை வந்து ஆரம்பமாச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அண்ணாதுரை, kaali, திமிரு பிடிச்சவன், கொலைகாரன், இப்போ எல்லாமே விஜய் ஆண்டனி சாருக்கு தொடர்ந்து நான் எல்லா படங்களும் பாடல்கள் எழுதிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் Sandakozhi two, Kalavani two, Devarattam அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரிசையாக viswasam வரைய எல்லா படங்களும் தொடர்ந்து இப்போ எழுதிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து எனக்கு முதல்ல ஒரு ஆரம்பமாக இருந்தது தங்கம்மா வைரமா பாடல், விஜய் ஆண்டனி சார்.
தங்கமா வைரமா என்ன சொல்ல, இவன் குணத்துக்கு ஏதும் ஈடு இல்ல. சொந்தமா பந்தமா என்ன சொல்ல, ஒரு ஆபத்துன்னா வந்து நிப்பான் இந்த புள்ள. சத்தியமா நான் சொல்லுறேன்டா, இவன் சத்தியமே தோத்து நிக்கும் நல்லவன்டா. சுத்தத்திலும் சுத்த தங்கமடா இந்த அண்ணாதுரை.
இப்போ சினிமால அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ட்ரெண்ட் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா? கானா பாடல்கள் வந்து ரொம்ப பரவ பரவலா பேசப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி கிராமிய பாடல்கள் ரொம்ப பரவலா பேசப்பட்டுச்சு, பறவை முனியம்மா அவங்கெல்லாம் இருந்த டைம்ல. இப்போ வந்துட்டு ஆங்கில வார்த்தைகளை வச்சு கொஞ்சம் பாடல்கள் வந்து பரவலா ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. எந்த வந்து எந்த ஒரு ட்ரெண்ட்ல வந்து நீங்க வளர்ந்தீங்க அண்ட் இப்போ இருக்க ட்ரெண்ட் எப்படி பாக்குறீங்க?
எனக்கு இந்த ட்ரெண்டு, ட்ரெண்டில் வளர்றது, ட்ரெண்டு பிடிக்கிறது அப்படின்றதுலாம் பெரிய நம்பிக்கையே இல்லைங்க. நான் கவிதைகள் எழுதினாலும் சரி, பாடல் எழுதினாலும் சரி, அந்த பாடலுக்குள்ளே ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதில் வந்து ஒரு புதிய வார்த்தைகள் இருக்கணும், பெரிய அந்த வர்ணஜாலமான வார்த்தை தோரணம் இருக்கணும், அல்லது தமிழ்லேயே இதுவரை இல்லாத வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும், அல்லது புதுசாக ஏதோ மொழியிலேருந்து வார்த்தைகளை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்ற எந்த விதமான விஷயங்களையும் நான் எடுத்துக்கிறது இல்லை. அது இயக்குநர்களும் இசையமைப்பாளர்களும் கட்டாயமாக இது வேணும் அப்படின்னு கேட்டாலொழிய நான் அதை செய்கிறதே கிடையாது. கேட்டாங்கன்னா நான் அதை செய்கிறேன் அந்த கதைக்கு. ஏன்னா அது வந்து நான் ஒரு வேலைக்காரன், ஒரு பாடலாசிரியன் அப்படின்றது நான் ஒரு வேலைக்காரன் அந்த கம்பெனிக்கு. அதனால அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நான் கேட்டு அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு மனுஷன் வந்து பாட்டு வருது அப்படின்னா வந்து அவன் இயல்பாக அவன் வாயில வர்ற விஷயங்களை தான் பாடலாக்குவான், அவனுடைய பட்ட வழிகளை தான் பாடு பொருளாக்குவானே ஒழிய அவன் ஒரு வார்த்தைகளை தேடி கொண்டு வந்து பாடலாக மாட்டான். அதனால வந்து நான் இந்த ட்ரெண்டு அது இதெல்லாம் நான் நம்புறதே இல்லை. அது என்னவோ தெரியலை, நான் பாடல் எழுத வந்த பிறகு நான் அண்ணாதுரையில் எழுதின பாடலாக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், சண்டைக்கோழி டூவாக இருக்கட்டும், விஸ்வாசமாக இருக்கட்டும், திமிரு பிடிச்சவனாக இருக்கட்டும், எந்த பாடல்கள்லையுமே நான் வழியே போய் ஒரு வார்த்தைகளை உட்கார வச்சு எழுதவே இல்லை. பெரும்பாலும் அந்த கதைகளுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த வார்த்தையை ரொம்ப இயல்பாக சொல்லிட்டு போனாலே அந்த பாடல் வந்து காலம் தாண்டி நிற்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
வடுகப்பட்டு, வாய்க்காப்பட்டு, பல்லவராயம்பட்டு, அம்மாப்பட்டு, அனுமந்தன் பட்டு, ஆனைமலையன் பட்டு, பாளையம், பண்ணைப்புரம், அல்லி நகரம், சுத்திக்கு இருக்க பதினெட்டு பட்டு சனக்கட்டும், ஊரே திரண்டு வந்து பார்க்கும் சல்லிக்கட்டு, மூளைக்கு மூளை மைக்கு செட்டு, வாழைக்கட்டு, கரும்பு கட்டு, மூக்கணாங்கயிறில்லா மாட்டுக்கும் மூர்க்கத்தனமான மனுஷனுக்கும் இடையே நடக்கிற மல்லுக்கட்டு, வாண்டுக வெடலைக குமரிக கிழவிகன்னு எண்ணி பார்த்தா வேடிக்கை பார்க்க வரும் கூட்டம் மட்டும் ஐயாயிரம் தலைக்கட்டு, திமு திமுன்னு வளர்ந்த காளைய அடக்கி புட்டு வர வீரனுக்கு ஊர் கொடுக்கும் மரியாதை அம்புட்டு. இப்படிப்பட்ட மண் சார்ந்த வீர விளையாட்டெல்லாம் விட்டுபுட்டு இளம் தலைமுறைய எங்கேயோ போகுது தட்டுக்கிட்டு. இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் முன்னால கண்ணாடி போட்டுக்கிட்டு கேம்ஸ் விளையாடுதுக மவுச தட்டிக்கிட்டு. உங்களோட பாடல்கள் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். போன வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது இப்போ ரெண்டு வருடங்கள்ல நீங்க இல்லாம வேற ஏதாவது ஒரு பாடலாசிரியர் எழுதின பாட்டு ரொம்ப பிடித்தமான பாட்டு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
நிறைய பாடல்கள் நிறைய பேர் எழுதுறாங்க. இப்போ நிறைய பேர் எழுதிட்டே இருக்காங்க. அறிவுமதி அண்ணன் பாடல் கேட்குறேன், பழனி பாரதி அண்ணன் பாடல் கேட்குறேன், யுகபாரதி பாடல்கள் கேட்குறேன், புதுசாக வந்து கார்த்திக் நேத்தா, நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. எல்லாரோட பாடல்களுமே நான் ரசிக்கிறேன். கார்த்திக் நேத்தாவோட அந்தாதி பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப பிரமாதமாக எழுதியிருந்தாப்புல, அந்த பாட்டு பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து இப்போ
எதனால கவிதை எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னீங்க. திரைப்படம் இல்ல திரைத்துறை இதுக்குள்ள வரணும்னு எப்ப தோணுச்சு? ஏன் இந்த துறை?
இல்லை, திரைத்துறை அப்படின்றது வந்து நான் கவிதை எழுத ஆரம்பிச்சேன்னு சொன்னேன் இல்லையா, ப்ளஸ் டூ படிக்கும்போதே. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே என்னென்னா, நான் படித்தது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஆனால் பட் பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருமே படிப்பாங்க. அப்போ கூட படிக்கிற பசங்கள்லாம் வந்து மச்சான் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணணும்டா, ஏதாவது கவிதை எழுதி கொடுறா அப்படிம்பாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் இந்த பேச்சு போட்டிகள் எல்லாம் நிறைய பரிசுகள்லாம் வாங்கி இருந்ததுனால ஒரு நட்சத்திர அடையாளத்தோட இருந்தோம் பள்ளி நாட்களில். அதனால் இவங்கெல்லாம் கவிதை கேட்கும்போது என்ன ஆகும்னா, நமக்கு உடனே கவிதை எழுத வராதுல்ல. அப்போ நம்ம என்ன பண்ணால் நிறைய பாடல்கள் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்போ இந்த பாடல்களுக்குள்ளே இருக்கிற இந்த ரெண்டு வரிகளை எடுத்து இவங்களுக்கு கவிதை எழுதி கொடுத்துருவேன். இப்போ மெல்லினமே மெல்லினமே பாட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், டே ஒரு கவிதை எழுதி கொடுறான்னா நான் உடனே பகவான் பேசுவதில்லை, பக்தியும் குறைவதில்லை, காதலி பேசுவதில்லை, காதல் குறைவதில்லை, இந்த ரகம் எடுத்துகிட்டு போய் கொடுறா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன். அப்புறம் அவன் போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் கொடுத்துருவான். இப்படி நிறைய பாட்டு. இப்போ அந்த இந்த கவிஞனும் அவளை இந்த சிற்பியும் அவளை சிலை வடிப்பான், அந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான், அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும், ஆஹ் இந்தாடா இதாண்டா கவிதை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுத்துட்டு இருப்பேன். அப்படி வரும்போது ஏய் மச்சான் சூப்பராக இருக்குடா, அந்த பொண்ணு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுடா, ஓகே ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி விளையாட்டுத்தனமாக பேச ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து டேய் நீ ஏன்டா பாட்டு எழுதக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் உசுப்பேத்தி விட்டு, அதுக்கப்புறம் சரி நம்ம கூட ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள்லாம் சொன்னதுனால சரி நம்மளும் எழுதி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் வந்து அப்புறம் திரைத்துறையை நோக்கி ப பயணம் செய்யணும் அப்படின்னு ஆரம்பித்தேன். ஆனால் அப்போ எனக்கு வந்து இந்த இசைக்கு பாட்டு எழுதணும், மெட்டுக்கு பாட்டு எழுதணும், பாட்டு எப்படி உருவாகுது அப்படின்ற எந்த விதமான ஒரு அனுபவமும் எனக்கு தெரியலை. என்ன நம்ம ஊர்லேருந்து பாரதி ராஜா போயிட்டாரு, இளையராஜா போயிருக்காரு, வைரமுத்து போயிருக்காங்க, இவ்வளோ பேர் போயிருக்காங்க, நம்ம போய் ஜெயிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தன்னம்பிக்கையில் ஒரு பெரிய கவிதா போகத்தில் நான் பாட்டுக்கு சென்னை கிளம்பி வர வேண்டிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு. ரொம்ப நண்பர்களோட உந்துதல்னால ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தினால எதுவுமே தெரியாமல் இப்படி திரைத்துறைக்குள்ளே வந்தேன். பாட்டு எழுதணும்னு தான் வந்தேன். கடைசி வரையும் நான் அந்த இதுலேருந்து மாறவே இல்லை. பாட்டு எழுதணுன்றதுல மட்டுமே தீவிரமாக இருந்தேன். எனக்கு இந்த டைரக்ஷனாக வரணும் இல்லை இதுவாக வரணும் அந்த மாதிரி எந்த கனவுகளே வரல. பாடல் எழுதணும் தான் வந்தேன்.
ரொம்ப விரும்பி வாசிச்ச புத்தகம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
நிறைய புத்தகங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்முடைய வாசிப்புடைய தன்மைகள் மாறும்போது அந்தந்த காலகட்டத்தில் நிறைய நமக்கு மனசுக்கு நெருக்கமான புத்தகங்கள் அப்படின்னு நிறைய இருக்கும். அப்படி முதல் முதல்ல நான் வந்து ரொம்ப படிச்சுட்டு எனக்கு ஒரு மாதிரியான புத்தகம் வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம், கவி பேரரசு வைரமுத்து எழுதின புத்தகம். நான் படித்த முதல் நாவல் கூட அப்படி தான் சொல்லலாம், அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் நான் நிறைய நாவல்கள், சிறுகதைகள் அதெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வரைய கவிதைகள் மட்டுமே படிச்சுட்டு இருந்தபோது எனக்கு வைரமுத்துடைய அந்த பேயத்தேவர் கதாபாத்திரம் வந்து பயங்கர ஒரு பாதிப்பு ஏற்படுத்திடுச்சு. ரெண்டாவது, நானும் வந்து அந்த தேனி மாவட்டத்தை சேர்ந்ததுனாலேயோ என்னவோ தெரில, அந்த வார்த்தைகள், அந்த வாழ்க்கை, அது எல்லாமே என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக நெருங்கி அதை ரொம்ப அழகாக உள்வாங்க முடிஞ்சது, உணர முடிஞ்சது. அப்படி ஒரு கள்ளிக்காட்டு இதிகாசம் படிச்சுட்டு ஒரு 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 வாரம் பித்து பிடிச்ச மாதிரி தெரிஞ்சிருக்கேன். அந்த அளவுக்கு வைரமுத்துடைய புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய கவிதைகள் எல்லாமே பிடிக்கும் அப்படின்னா கூட எனக்கு கள்ளிக்காட்டு இதிகாசம் வந்து எனக்கு முதல் முதல்ல நான் இப்படியான புத்தகம் வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம்.
நெல்லுக்கட்டு சுமக்கும் புள்ள, நெஞ்ச கட்டி இழுக்கும் புள்ள, சுத்தி முத்தி யாரும் இல்ல தல்லே தில்லாலே, நீ சூசகமா வாடி புள்ள தல்லே தில்லாலே. கண்ணங்கரு கருத்த மச்சான் கைக்கு வளையல் போட்ட மச்சான், கண்ணங்கரு கருத்த மச்சான் கைக்கு வளையல் போட்ட மச்சான், பன்னருவா புடிச்சிருக்கேன் தல்லே தில்லாலே, உன் பாசாங்குதான் பழிக்காது தல்லே தில்லாலே.
இப்போ வந்து ஒரு கவிஞர் அப்படிங்கிறது இல்லாம நம்ம எல்லாருமே வந்து ஒரு சாதாரண மனுஷங்க தான். நமக்கும் வந்து சுகம் துக்கம் எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கப்போ ஒரு படத்துல வந்து சந்தோஷமான ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம எழுதணும் அப்படின்னு வரப்போ நம்ம சொந்த வாழ்க்கையில சோகமா ஒரு தருணம் இருக்கலாம். நம்ம சந்தோஷமா இருக்கப்போ சோகமா ஒரு பாட்டு எழுத ஒரு வாய்ப்பு கூட வரலாம். எப்படி அந்த டிரான்சிஷனை கொடுக்க முடியுது?
இல்லை, நான் வந்து பாடலை வந்து ஒரு வேலையாக தான் பார்க்குறேன். எமக்கு தொழில் கவிதை அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது மாதிரி எமக்கு தொழில் பாடல் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இது என்னன்னா, நீங்கள் கேட்குற கேள்வி வந்து இது வந்து கொஞ்சம் கிரியேட்டிவாக இருக்கிறதுனால அது ஏதாவது பாதிக்கப்படுமான்னு கேட்குறீங்க. அது வந்து ஒரு பயிற்சி தான். இப்போ வந்து பாடல் வந்து நம்ம எல்லா சுச்சுவேஷனுக்கும் எழுதி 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 பழகணும். அதே மாதிரி பாடல் அப்படிங்கும்போது நம்ம ஒரு கூடு விட்டு கூடு பாயக்கூடிய ஒரு தன்மை தான். அதனால் வந்து நம்ம அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே நுழைஞ்சு எழுதக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து ஒரு பயிற்சியின் மூலமாக எடுத்துக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த பயிற்சி நமக்கு கை கூடும்போது கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு சூழல்லையும் எப்படிப்பட்ட ஒரு சூழல்லையும் நம்ம அந்த பாடல்கள் எழுத முடியும். இப்போ சார்லி சாப்ளின் வாழ்க்கையிலலாம் எல்லாமே சோகம்தான்றாங்க. ஆனால் அன்னைக்கு அவர்னால எத்தனையோ பேரை சிரிக்க வச்சார் இல்லையா? ஸோ அதனால் நிறைய கலைஞர்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய வலிகள் பிரச்சனைகள் எல்லாமே இருக்க தான் செய்யுது. அதை தாண்டி தான் அவங்க வந்து சினிமாவில் நடிக்கிறாங்க, டைரக்ட் பண்ணுறாங்க, பாட்டு எழுதுறாங்க, கேமரா பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து அவங்க ஒரு தொழிலாக பார்க்குறாங்க, அதை ஒரு ரசனையாக பார்க்குறாங்க. அது வந்து அந்த நம்ம அடி மனசுக்குள்ளே ஒரு அழகியலான ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும்ல, அந்த வாழ்க்கை எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால என்னை பொறுத்த மட்டும் பாட்டு எழுதுறது என்னுடைய தொழிலாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் சொல்கிறது வந்து கவிதை எழுதும்போது வேணால் எனக்கு மாறுபடும். இப்போ நான் ஒரு ரொம்ப க வலியில் இருக்கேன், ஒரு கோபம் இருக்கேன் அப்படின்னா ஒரு கோபமான கவிதை தான் வரும். வலியில இருந்தால் வலியான கவிதை தான் வரும். சந்தோஷத்தினுடைய மகிழ்ச்சியினுடைய உச்சத்தில் இருந்தேன்னா மகிழ்ச்சியான ஒரு கவிதை தான் வரும். ஆனால் பாடலை பொறுத்த மட்டும் நான் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தாலும் சோக பாடல் எழுதணும், சோகத்தின் உச்சத்தில் இருந்தாலும் மகிழ்ச்சியான பாடல் எழுதணும். அது வந்து அந்த நிறுவனம் அந்த கம்பெனி நமக்கு என்ன கொடுக்குதோ அந்த வேலையை நம்ம ரொம்ப நூறு சதவீதம் ரொம்ப உண்மையாக பண்ணணும் அப்படின்னு மட்டும்.
கூட்டாஞ்சோறு நல்லா ஞாபகம் இருக்கு. ஏழு வயசு இருக்கும் எனக்கு. மாடுகளை தண்ணிக்கு விட்டுட்டு கொட்டத்துல புடிச்சு கட்டிட்டு காடியில கல்ல குழ வைப்பாரு அப்பா. அப்பச்சி கடையில கருவாடும் கத்திரிக்காயும் வாங்கி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கும் அம்மா. அம்மா ஆக்கி முடிச்சதும் பச்சை நெல் கஞ்சியோடும் கருவாட்டு சாத்தோடும் நிலா வெளிச்சத்துல நடக்கும் கூட்டாஞ்சோறு. கொஞ்ச நேரத்திலேயே வாசல்ல சாக்க விரிச்சு அம்மா மடியில தம்பியும் அப்பா நெஞ்சில நானும் படுத்துக்குவோம். அம்மா கதை சொன்னாதான் தூங்குவோம். அதெல்லாம் கிடக்கட்டும், ஒரு உண்மை உங்களுக்கு மட்டும். சீரியல் பார்த்து முடியாம இப்ப அம்மாவே தூங்குறதில்ல.
இப்போ திரைத்துறையில பாடல்கள் எழுதுறது அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் வாசித்தல் இதுக்கான நேரங்கள் இருக்கா? ஏன்னா தொடர்ந்து நம்மளை அப்டேட் பண்ணிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ ஒன்று பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நடுவில் இந்த வாசித்தலுக்கான நேரம் குறைஞ்சு போச்சா இல்லை இருக்கா?
அதற்கான நேரம் வந்து கொஞ்சம் சவாலாக இருக்குது. முன்னாடி வந்து நமக்கு என்னென்னா பெரும்பாலும் வாசிக்கிறது அப்புறம் எழுதுறது அந்த மாதிரி மட்டுமே இருக்கும். அப்புறம் ஓரளவுக்கு நான் பாக்கியா அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருந்ததுனால என்னுடைய இயக்குனரோட பாக்கியா இதழுக்கு வரக்கூடிய சிறுகதைகள் படிக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தது. அப்புறம் வந்து அவர் மேடைகளுக்கெல்லாம் போகிறாருன்னா குறிப்பெடுத்து கொடுக்குறக்க சில புத்தகங்கள் படிப்பேன். அப்புறம் வந்து அவர் கம்போசிங் இல்லாத நாட்கள்லாம் வந்து உலக திரைப்படங்கள் பார்ப்பார். அப்போ அவரோட உட்காந்து உலக சினிமாக்கள்லாம் பார்ப்பேன். அப்படி நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்கும் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய சூழல்கள் இருந்தது. ஆனால் திரைத்துறையில் வந்து கொஞ்சம் பாடல் எழுதின பிறகு இப்போ கொஞ்சம் பிஸியாக எழுதும்போது அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சவாலாக தான் இருக்குது. அதை வந்து ஒரு திட்டமிடல் வேண்டி இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம படிக்கணும், இந்த நேரத்தில் நம்ம பாடலுக்காக ஒதுக்கணும் அப்படின்றது. பெரும்பாலும் இப்போ என்னென்னா அதிகாலையில் அல்லது இரவு நேரங்களில் படிக்கிறது வசதியாக இருக்குது. பெரும்பாலும் பகல் நேரங்களில் பூராமே அங்கங்கே கம்போசிங், ரெக்கார்டிங்கு, அப்புறம் வந்து இயக்குநர்களோட சந்திப்பு, அப்புறம் ஆடியோ ஃபங்க்ஷனு, அது இது, அப்புறம் பேட்டி, அப்படி இப்படின்னு இப்படியே போய்ட்டுறதுனால பெரும்பாலும் வந்து படிக்கிறதுக்கான நேரமாக நான் இரவு நேரங்களையும் எழுதுறதுக்கான நேரமாக அதிகாலை நேரத்தையும் நான் பயன்படுத்திக்கிறேன். மீச வச்ச வேட்டைக்காரன் எங்க கருப்பந்தான், வீரத்துக்கு இவனை போல இல்ல ஒரு தந்தான், நல்லி எலும்போடு அடுப்புலதான் வெள்ளாடு மிதக்குதையா, அத அள்ளி கடிக்க தாடி வயிறு தண்டோரா அடிக்குதையா.
நம்மதான் நம்மதான் கருப்பு தங்கம், அட யாருக்கும் அடங்காத மதுரை சிங்கம். திமிருதான் திமிருதான் நம்ம ரத்தம், நாம திமிருனா திரும்புமே ஊரு மொத்தம்.